அஹோபிலம் 105வது Divya Desam. ஆந்திர மாநிலத்துல இருக்க 2 திவ்ய தேசத்துல ஒரு Divya Desam அஹோபிலம். சென்னையில இருந்து 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இங்கிருந்து ஸ்ட்ரைட்டா போறதுக்கு ட்ரெயினோ பஸ்ஸோ எதுவும் இல்ல. இங்க இருந்து கடப்பாவோ கர்னூலோ போயிட்டு அங்கிருந்து அல்லகட்டா வழியா அஹோபிலம் அடையலாம். பிளைட் சர்வீஸ் கடப்பாக்கும் கர்னூலுக்கும் இருக்கு. அங்க இருந்து 2 மணி நேரத்துல அஹோபிலம் வந்து அடைஞ்சிடலாம். இப்போ அகோபிலத்துக்கு டிராவல் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா முன்காலத்துல அது ரொம்ப கடினமான ஒரு யாத்திரையா இருந்திருக்கு. திருமங்கை ஆழ்வார் இந்த 105வது திவ்ய தேசத்தை பத்தி 10 பாட்டு பாடியிருக்கார். திவ்ய தேசத்தை பத்தி சொல்லும் போது தெய்வம் அல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேல் குன்றமே அப்படின்னு சொல்லியிருக்கார். சிங்கவேல் குன்றம் என்பது அகோபிலத்தோட Tamil பெயர். இன்னொரு பாட்டும் சொல்றார், சென்று காண்பதற்கு அரிய கோயில் சிங்கவேல் குன்றமே. இப்பவும் அப்படிதான் இருக்கு. அங்க இருக்க நவ நரசிம்மர் சன்னதிய பாக்கறதுக்கு உடம்புல தெம்பு வேணும். அஹோபிலம் நல்லமல்லா மலைத்தொடர்ல இருக்கு. நல்லமல்லா மலைத்தொடர் கிழக்கு தொடர்ச்சி மலை, அதாவது ஈஸ்டர்ன் கட்ஸ்ல இருக்கிற ஒரு மலைத்தொடர். நல்லமல்லா மலைத்தொடரோட தலபாகம் திருவேங்கடம்னும் வயிற்று பாகம் அகோபிலம்னும் அத்தோட வால் பகுதி ஸ்ரீசைலம் அப்படின்னு சொல்வாங்க. அஹோ வீரியம் அஹோ சூரியம் அஹோ பாகு பராக்கிரமக நரசிம்மம் பரம் தெய்வம் அஹோபிலம் அஹோபலம். இந்த அஹோபிலம் அப்படிங்கிறதுக்கு பேர் காரணம் 2 சொல்றாங்க. அஹோபிலம் அப்படின்னா பிலம்னா குகை, அஹோபிலம் அப்படின்னா பெரிய குகை. அதே மாதிரி அஹோபலம், பலம்னாலும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அஹோபலம் அப்பா என்ன பெரிய பலசாலி அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே நரசிம்மருக்கு பொருந்தும். சென்னையில இருந்து நாங்க கார்ல காலையில 5 மணிக்கு கிளம்பினோம். அஹோபிலம் வந்து அடையும் போது மதியம் 2 மணி. நடுவுல டிஃபன் சாப்பிடறதுக்காக ஒரு மணி நேரம் நிறுத்தினோம். நாங்க விஷ்ணு டிராவல்ஸ் வழியா இந்த அகோபிலம் போறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அவங்களே கார் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அங்க தங்கறதுக்கு வீரபத்ரா கெஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துல ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. அது தவிர சாப்பிடறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அஹோபிலம் நவநரசிம்ம கஷேத்திரம். லோயர் அகோபிலம் அல்லது திகுவா அகோபிலத்துல 4 கோயிலும், எகுவா அகோபிலம் ஆர் அப்பர் அகோபிலம் அங்க 5 கோவிலும் இருக்கு. இது தவிர பிரகலாத வரதன் அப்படிங்கிற ஒரு நரசிம்மர் கோயில் இருக்கு. அது தவிர Ugra Sthambam ஒண்ணு இருக்கு. மொத்தம் 11 இடம் அகோபிலத்துல பார்க்க இருக்கு. ஜுவாலா அகோபில மாலோல குரோட காரஞ்ச பார்கவ யோகானந்த சாத்திரவட்ட பாவன நவ மூர்த்தியக. நவ நரசிம்மர்களோட பேரை சொல்ற ஸ்லோகம் இது. Chatravata Narasimha சுவாமி கீழ அகோபிலத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில் இருக்கு. இந்த நரசிம்மர் ஆலமரத்து அடியில இருக்கிறதா ஐதீகம். சாத்திரவட, வட அப்படின்னா ஆலமரம், சாத்திர அப்படின்னா கொடை. ஆலமரமே இந்த நரசிம்ம சுவாமிக்கு கொடையா இருக்கிறதா ஐதீகம். இங்க நரசிம்மர் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கார். 4 திருக்கரங்களோட இருக்கார். ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரம், இன்னொரு கையில அபய ஹஸ்தம், நாலாவது கை தொடையில தாளம் போட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தொடையில தாளம் போட்டு இருக்க பெருமாளை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த நரசிம்மரோட முகம் சிரிச்சபடி இருக்கு. இது ரொம்ப அபூர்வமானது. ஆஹா ஊஹு அப்படின்னு 2 கந்தர்வர்கள் மேருமலையிலிருந்து இந்த பெருமாளை பார்க்க வந்தாங்க. வந்தவங்க பாட்டு பாடி நரசிம்மரை மகிழ்விச்சதா ஐதீகம். அதனால ரொம்ப சந்தோஷப்பட்ட நரசிம்மர் தலையாட்டி தாளம் போட்டு சிரிச்ச முகத்தோட இருக்கார். அவங்க 2 பேருமே சிறந்த பாடகர்களாக என்னைக்கும் இருப்பாங்கன்னு நரசிம்மர் வரம் கொடுத்திருக்கார். இந்த ஸ்தலம் நவநரசிம்ம கஷேத்திரத்துல கேது ஸ்தலத்தை குறிக்கிறது. கேது கிரகத்தால ஏற்படுற தொல்லையெல்லாம் நீங்கும்னு நம்புறாங்க. பாட்டு பாட தெரிஞ்சவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரும்போது கண்டிப்பா நரசிம்மருக்காக ஒரு பாட்டு பாடுறாங்க. நரசிம்மர் அவங்களோட பாட்டை கேட்டு அவங்களுக்கு வேண்டிய வரம் அளிக்கிறதா இங்க நம்பிக்கை. யோகானந்த நரசிம்ம சுவாமி கீழ கோபுரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்க பெருமாள் 4 திருக்கரங்களோட யோகாசனத்துல அமர்ந்திருக்கார். இரண்யகசிபுவை கொன்ன பிறகு பிரகலாதனுக்கு குருஸ்தானத்துல இருந்து அவர் ராஜநீதியும் யோக சாஸ்திரத்தையும் உபதேசம் பண்ணார். பிரம்மதேவர் படைப்பு தொழிலால மனக்கவலை அடைஞ்சதாகவும் அந்த கவலை தீர இங்க பெருமாளுக்கு ஆராதனை செஞ்சு ஆனந்தம் அடைஞ்சதால இவரோட பேர் யோகானந்த நரசிம்மர் சொல்லப்படுறது. இது Nava Graha ஸ்தலங்கள்ல சனி ஸ்தலமா சொல்லப்படுறது. சாத்திரவட நரசிம்ம சுவாமி கோயிலையும் யோகானந்த கோயிலையும் பார்த்துட்டு நாம போன இடம் பிரகலாத வரத நரசிம்ம சுவாமி கோயில். இது கீழ் அகோபிலத்துல இருக்க கோயில். இது நவநரசிம்ம கஷேத்திரத்துல சேராத கோயில். இந்த கோயில பிரகலாதன் ஸ்தாபிதம் பண்ணதா தலபுராணத்துல இருக்கு. இந்த கோயில் மூலவ மூர்த்தி பிரகலாத வரதன் மகாலட்சுமியோட காட்சி தரார். அது தவிர அமிர்தவல்லி தாயார் சன்னதியும் ஆண்டாள் சன்னதியும் இருக்கு. இந்த கோயில்ல திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கும் ஒரு சன்னதி இருக்கு. பத்மாவதிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீனிவாசர் இங்க வந்து பிரகலாத வரதனை வழிபட்டதா இருக்கு. ஸ்ரீனிவாசர் கல்யாணத்துல சமைச்சு முடிச்ச அப்புறம் யாருக்கு நிவேதனம் பண்றது அப்படிங்கிற கேள்வி வந்த போது ஸ்ரீனிவாசர் அகோபிய பெருமாளுக்கு நிவேதனம் பண்ண சொல்லி சொல்றார். சங்கரர் இந்த கோயிலுக்கு விஜயம் பண்ணதா சங்கர விஜயத்துல இருக்கு. இந்த கோயில் வாசல்ல உயரமான ஒரு விஜயஸ்தம்பம் இருக்கு. முகமதியர்களை விரட்டி அடிச்ச அப்புறம் கிருஷ்ணதேவராயர் விஜயஸ்தம்பம் கட்டியிருக்கார். இந்த கோயிலுக்கு நாங்க போன நேரம் சாயங்காலம் 5:30 மணி. இந்த கோயில் பின்னாடி சன்செட் ஆறது பாக்குறதுக்கு ரொம்பவே நன்னாவே இருந்தது. இந்த கோயில அகோபில மடமும் ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இப்பதான் ரீசெண்டா புனர் உதாரணம் செஞ்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கிளீனா அழகா இருக்கு. இந்த கோயில்ல இருக்க சிற்ப வேலைப்பாடுகள் சொல்லவே முடியாது, அவ்வளவு அழகா இருக்கு. கோயில் கோபுரத்துல இருக்க சிற்பங்களும் அந்த நுழைவாயில இருக்க சிற்பங்களும் பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு. இங்க இருக்க ரங்க மண்டபத்திலையும் முக மண்டபத்துல இருக்க சிற்ப வேலைப்பாடுகள் பார்த்துட்டே இருக்கலாம் போல, அவ்வளவு அழகா இருக்கு. நரசிம்மர் கதை இங்க அழகா சிற்பமா வடிச்சு வச்சிருக்காங்க. இந்த கோயில் பெருமாள் பிரகலாத வரதன் கூர்ம பீடத்து மேலேயும் கருட பீடத்து மேலேயும் சுதர்சன பீடத்து மேலேயும் இருக்கார். இடது தொடையில மகாலட்சுமியோட காட்சி தர அழகே அழகு. இங்க இருக்க ஸ்வர்ண நரசிம்மர் மறக்காம பார்க்க வேண்டிய ஒண்ணு. Jwala Narasimhar உற்சவமூர்த்தியும் Pavana Narasimhar உற்சவமூர்த்தியும் இங்கதான் இருக்கு. இந்த கோயிலுக்கு பல பேர் நிபந்தங்கள் அடிச்சிருக்காங்க. காக்கத்திய மன்னர் பிரதாபருத்ரர், காத்வால் சமஸ்தானத்துல அப்படின்னு இந்த பகுதியை ஆட்சி செஞ்சவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு நிறைய நிபந்தங்கள், நிலங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. மறுநாள் காலையில 7 மணிக்கு கிளம்பி அப்பர் அகோபிலம் அப்படிங்கிற எகுவா அகோபிலம் வந்து சேர்ந்தோம். லோயர் அகோபிலத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல இது இருக்கு. இந்த இடத்துக்கு மேல பஸ்ஸோ வேனோ இல்ல எந்த வண்டியோ போகாது. இங்க இருந்துதான் அப்பர் அகோபிலத்துக்கு மலைக்கு மேல ஏறி போகணும். அங்கிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல உக்ர நரசிம்ம சுவாமி கோயில் இருக்கு. இதுதான் உண்மையான அஹோபிலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெருமாளுக்கு தான் திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரம் பாடியிருக்கார். இந்த பெருமாள் குகையில சுகாசனத்துல கிழக்கு நோக்கி வீற்றிருக்கார். சால கிராமத்தால செய்யப்பட்ட பெருமாள். மடியில இரண்யகசிபுவை கொல்ற காட்சி இருக்கு. எதிர பிரகலாதன். இந்த பெருமாளை தான் பரமசிவனும் ராமரும் தேவர்களும் வழிபட்டதா அங்க இருக்க ஸ்தல புராணம் சொல்றது. பெருமாள் உக்ர ரூபத்துல இருக்கிறதால அவரை சாந்தி படுத்துறதுக்காக தேவர்கள் கேட்டுக்கொண்டதால மகாலட்சுமி செஞ்சுலட்சுமி அப்படிங்கிற வேடுவ பொண்ணா இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு தனியா சன்னதி இருக்கு. இந்த கோயிலோட வலது பக்கத்துல பாவநாசனி அப்படிங்கிற ஆறு போகுது. அந்த ஆத்துல குளிச்சுட்டு இந்த பெருமாளை சேவிச்சா பல ஜென்மாந்திர பாவங்கள் தீரும் அப்படின்னு நம்பிக்கை.
Ugra Narasimhar.
Nava Graha ஸ்தலத்துல இது குருவோட ஸ்தலம். குரோட நரசிம்ம சுவாமி கோயில், Varaha Narasimhar அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே இருக்க Ugra Narasimhar கோயில்ல இருந்து இந்த கோயில் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. பாதை எளிதா ஸ்மூத்தா தான் இருக்கு. வயசானவங்களும் எளிதா நடந்து வந்துடலாம். ஹிரண்யகசிபுவை வதம் செஞ்சு முடிச்ச உடனே நரசிம்மர் பிரம்மாவை கூப்பிடுறார். இப்படி ஒரு வரத்தை கொடுத்து எல்லாருக்கும் கஷ்டம் உண்டாக்கினியே அப்படின்னு பிரம்மா கிட்ட கேட்கிறார். இதனால் பயந்து போன பிரம்மா தன் கையில இருந்த படைப்பு தொழிலுக்கான சுவடிகளை கீழே போட்டுடுறார். அத சோனகன் அப்படிங்கிற அரக்கன் எடுத்துட்டு பாதாளத்துக்கு போயிடுறான். அந்த சுவடிகள் இல்லாததால பிரம்மாவால படைப்பு தொழிலை தொடர முடியல. அதனால நரசிம்மர் வராக ரூபம் எடுத்து கீழே அந்த சோனகன் அப்படிங்கிற அரக்கனை அழிச்சு ஓலை சவடிகளையும் அத்தோட பூமி தேவியும் எடுத்துட்டு மேல வரார். இங்க பூமி தேவியோட வராகரை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அது தவிர இந்த கோயில்ல நரசிம்மர் லக்ஷ்மிய மடியில இருத்திண்டு இருக்க சிற்பம் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கோயில் ராகுக்கான தலமா சொல்லப்படுறது.
அகோபிலத்துல இருந்து 8 கிலோமீட்டர் மலை மேல இருக்கிற இடம் தான் Ugra Sthambam. இது அச்சலேச்ச மேரு அப்படிங்கிற இடத்துல இருக்கு. கிருதயுகத்துல இந்த இடம் தான் ஹிரண்யகசிபுவோட அரண்மனையா இருந்தது. பிரகலாதன் கிட்ட ஹிரண்யகசிபு உன்னோட ஹரி எங்க இருக்கான் அப்படின்னு கேட்ட போது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொன்ன போது நரசிம்மர் தூணை பொளந்துட்டு வந்தார். அந்த தூண் இப்பவும் இங்க இருக்கு. அதுக்கு Ugra Sthambam அப்படின்னு பேரு. Jwala Narasimhar கோயில் போற வழியில தான் இந்த Ugra Sthambam கொஞ்சம் முன்னாடி இருக்கு. அது மேல போற பாதை ரொம்ப ஸ்டீப்பா இருக்கும். ஜென்ரலா நிறைய பேர் போறது இல்ல. சின்ன வயசு பசங்க கயிறு கட்டிட்டு மேலே ஏறி போவாங்க. நரசிம்மர் அந்த இடத்துல இன்னும் ரொம்ப உக்ரமா இருக்கிறதா நம்பிக்கை. பெண்கள் ஜென்ரலா அந்த இடத்துக்கு அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ராமரோட அம்மாவான கௌசல்யாவையோ இல்ல கிருஷ்ணரோட அம்மாவான தேவகியோ நாம பார்த்ததில்ல. ஆனா நம்ம எல்லாருக்குமே இது ஒரு கொடுப்பனை. நரசிம்மர் தூணை பொளந்துட்டு வந்த இடம், அந்த தூண் தான் நரசிம்மரோட அம்மா அப்படின்னு நினைச்சா நம்ம எல்லாருக்குமே அந்த நரசிம்மரோட அம்மாவை பாக்குறதுக்கு ஒரு கொடுப்பனை. இங்க இருந்தே வந்து மேலே ஏறி போக முடியலனாலும் கீழே இருந்தே நம்ம நரசிம்மரையும் அவர் இருந்த இடமான அந்த ஸ்தம்பத்தையும் சேவிச்சுக்கலாம். ஜுவாலா நரசிம்ம சுவாமி கோயில் வராக நரசிம்ம சுவாமி கோயிலிருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்கு போற பாதை கொஞ்சம் கடினமானது. மலை மேலையும் ஓட வழியாவும் சின்னதா கொட்டுற அருவி நடுவுலையும் இந்த கோயிலுக்கு போகணும். உக்ர நரசிம்ம சுவாமி கோயில்ல மூங்கில் கம்பு தருவாங்க. அதை மறக்காம வாங்கிட்டு வரணும். அதுதான் லைஃப் சப்போர்ட். ஏன்னா சில இடத்துல பாதை ரொம்ப குறுகியும் இருக்கும், பாறை இடுக்குல நடந்து போற மாதிரி இருக்கும். அப்போ இந்த கம்பு தான் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். காலையில ரூம்ல இருந்து கிளம்பும் போதே நம்மளுக்கு தேவையான சாக்லேட், நட்ஸ், குளுக்கோஸ், மாத்திரை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வரணும். மறக்காம தண்ணியையும் எடுத்துட்டு வரணும். ஏன்னா நம்ம போறது காட்டுப்பாதை, காட்டுப்பாதையில எந்த கடையும் கிடையாது. அதுவும் இல்லாம ரொம்ப வெயிட்டாவும் எடுத்துக்கூடாது. ஏன்னா மலை ஏற போறோம். அதனால ரொம்ப வெயிட்டையும் நம்மளால தூக்க முடியாது. பார்த்து பேலன்ஸ் பண்ணி எடுத்துன்னு வரணும். ஜுவாலா நரசிம்மருக்கு போற பாதையை சொல்லணும் அப்படின்னா அட்வென்ச்சரஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஹைக்கிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு மாதிரி பசல் மாதிரி இந்த மூங்கில் கம்பை வச்சுட்டு இப்படியும் அப்படியும் தாண்டி போறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கொஞ்ச தூரம் போன உடனே நல்ல விதமான படியெல்லாம் இருக்கு. அது வழியா ஏறி போயிடலாம். ஒரு 650 படி இருக்கு. மினிமம் ஒரு 1.5 மணில இருந்து 2 மணி நேரம் இங்க மலை ஏறி போக வேண்டி வரும். மலை ஏறி போற அசதி எல்லாமே பெருமாளை பார்த்த உடனே பஞ்சா பறந்துடுறது. ஜுவாலா நரசிம்மர் கோயில் போற வழியில தான் கொஞ்சம் முன்னாடி Ugra Sthambam அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் நரசிம்மர் தூணை பொளந்து வந்ததா சொல்றாங்க. இந்த கோயில் இருக்கிற இடம் முன்னாடி இரண்யகசிபுவோட அரண்மனையா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. பெரியாழ்வார் அவரோட பாசுரத்துல சொல்வார், அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை அப்படின்னு. அது எக்ஸாக்டா இந்த இடத்துலதான் நடந்தது. ஹிரண்யகசிபு பிரம்மா கிட்ட வரம் கேட்டிருந்தான். பகலும் இல்லாம இரவும் இல்லாம மனுஷனும் இல்லாம மிருகமும் இல்லாம எந்த விதமான ஆயுதத்தாலையும் தன்னை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலதான் நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை தன்னோட மடியில போட்டு குடலை கிழிச்சதா ஸ்தல புராணம் சொல்றது. இந்த கோயில் ரொம்ப சின்ன கோயில். இந்த கோயிலுக்குள்ள 4 சிற்பம் இருக்கு. ஒரு சிற்பம் நரசிம்மர் தூணை பொளந்துட்டு வர மாதிரி, இன்னொரு இடத்துல ஹிரண்ய கசிபுவோட நரசிம்மர் சண்டை போடுற மாதிரி, இன்னொரு இடத்துல சுக்கராச்சாரியார் அதை பாக்குற மாதிரி, அதை கூடவே பிரகலாதனும் நின்று பாக்குற மாதிரி. கோயில்ல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா கருடனோட சிலை இங்க கிடையாது. ஆனா எதிர பார்த்தா ஒரு மலை கருடன் மாதிரியே இருக்கு. அந்த மலையை கருடாத்ரி அப்படின்னு சொல்றாங்க. முன்னொரு காலத்துல கருடன் பெருமாளை குறிச்சு இங்க தவம் செஞ்சதாகவும், பெருமாள் அவரோட தவத்துக்கு மெச்சி அவருக்கு தன்னோட வாகனமா மாறறதுக்கான வரத்தை கொடுத்ததாகவும் சொல்றாங்க. நாம வெளியில வந்து பார்த்தா அங்க எதிர இருக்க மலை அப்படியே கருடன் மாதிரியே இருக்கு. இந்த கோயில்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து பார்த்தா ரத்த குண்டம் அப்படின்னு ஒரு சொனை இருக்கு. இரண்ய கசிபுவை கொன்னுட்டு நரசிம்மர் அந்த இடத்துலதான் தன்னோட கைய அலம்பின்றதா தல புராணம் சொல்றது. இப்பவும் அந்த இடத்துல இருக்க சுனை நீர் சிகப்பு கலர்ல இருக்கு. அதை எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தா அது ரொம்பவே டேஸ்டா இருக்கு. மாலோலன், மா அப்படின்னா மகாலட்சுமி, லோலன் அப்படின்னா பிரியமான, மகாலட்சுமி மேல பிரியமா இருக்கிற நரசிம்ம சுவாமி அப்படின்னு அர்த்தம். இந்த பெருமாள் 4 திருக்கரங்களோட அமர்ந்த திருக்கோலத்துல மடியில மகாலட்சுமி இருத்தின்னு இருக்கார். அவரோட முகம் பார்க்கவே ரொம்ப சாந்தமா சௌமியமா இருக்கு. இது இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா கிரேஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஜுவாலா நரசிம்ம சுவாமி கோயில்ல இருந்து 1.5 மணி நேரம் கீழே இறங்கினா இந்த மாலோல நரசிம்ம சுவாமி கோயில் அடையலாம். நாம கீழே இருந்து போகும்போது ஜுவாலா நரசிம்மருக்கு வேற வழியா போவோம், இறங்கும் போது வேற வழியா இறங்குவோம். Ahobila Mutt த்தோட முதல் ஜீயரான ஆதிவன் சடகோப ஜீயருக்கு இந்த நரசிம்ம சுவாமியே முதிய துறவி வேஷத்துல வந்து தீட்சை கொடுத்ததா ஐதீகம். இந்த கோயிலோட உற்சவமூர்த்தியான மாலோல நரசிம்மன் தான் அஹோபில மடத்தோட ஆராதனை தெய்வம். முதல் ஜீயர் எந்த பெருமாளை ஆராதனை பண்ணணும் அப்படின்னு கேட்கும் போது இந்த பெருமாள் கால்ல பாதுகையோட பறந்து வந்து ஜீயரோட மடியில அமர்ந்ததா தல புராணம் சொல்றது. அன்னில இருந்து இன்னி வரைக்கும் அகோபில மடத்து ஜீயர் எல்லாம் அந்த மாலோலன் பெருமாளைத்தான் போற எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போய் ஆராதனை பண்றா. இந்த ஸ்தலம் யாரோட ஸ்தலம்னு கெஸ் பண்ண முடியுதா? எஸ், சுக்கிரனோட ஸ்தலம். மகாலட்சுமி அப்படின்னாலே வளம் அப்படின்னு தான் அர்த்தம். 16 செல்வங்களையும் அவ நம்ம எல்லாருக்கும் அளிக்கட்டும். காரஞ்ச நரசிம்ம சுவாமி கோயில். காரஞ்ச அப்படின்னா புங்க மரம் அப்படின்னு அர்த்தம். பெருமாள் இங்க புங்க மரத்து அடியில இருக்கார். மாலோல நரசிம்ம சுவாமி கோயில்ல இருந்து நம்ம கீழே இறங்கின அப்புறம் நம்ம ஜீப்ல ஏறி 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் லோயர் அகோபிலம் நோக்கி வந்தோம்னா இந்த கோயில் ரோடு மேலேயே இருக்கு. இந்த பெருமாள் 4 திருக்கரங்களோட யோகாசனத்துல அமர்ந்திருக்கார். வலது கையில சக்கரமும் இடது கையில ராமர் வச்சுட்டு இருக்க சார்ங்கம் அப்படிங்கிற வில்லு வச்சுட்டு இருக்கார். மத்த 2 கையும் அபயவரத முத்திரையோட இருக்கு. இந்த பெருமாளுக்கு 3வது கண்ணும் தலைமையில ஆதிசேஷனும் இருக்கு. கபில மகரிஷிக்கு இங்க காட்சி கொடுத்ததா ஸ்தல புராணம் சொல்றது. அகோபிலத்துக்கு வந்த ஆஞ்சநேயர் ராமரை குறித்து தவம் பண்றார். அவர் முன்னாடி நரசிம்மர் பிரத்யட்சமாக நான் ராமரை தான் வந்து நினைச்சு தவம் பண்ணேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்றார். நரசிம்மர் நானே ராமன் அப்படின்னு கையில சக்கரத்தோடையும் சார்ங்கம் அப்படிங்கிற ராமரோட வில்லோடையும் ஆஞ்சநேயருக்கு காட்சி தரார். இதனால ரொம்ப மகிழ்ந்த ஆஞ்சநேயர் அங்கேயே இருக்கிறதா ஐதீகம். இப்பவும் அங்க ஆஞ்சநேயருக்கு கோவிலுக்குள்ள தனியா ஒரு சன்னதி இருக்கு. நவகிரகத்துல இது சந்திரனோட ஸ்தலம். பாவன நரசிம்ம சுவாமி கோயில். Karanja Narasimha சுவாமி கோயிலை தரிசனம் முடிச்ச அப்புறம் லஞ்ச் சாப்பிட்டு இந்த கோயிலுக்கு கிளம்பினோம். இந்த கோயிலுக்கு ரெண்டு வழியா போலாம். உக்ர நரசிம்ம சுவாமி கோயில்ல இருந்து நடந்து 7 கிலோமீட்டர் போய் பாவநாசினி ரிவரை கடந்து போனா இந்த கோயில் வரும். இல்ல அப்படின்னா காட்டு வழியா ஜீப்ல போலாம். ரெண்டுமே கஷ்டமான விஷயம்தான். ஜீப்ல போறதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்ல. காட்டுக்குள்ள கரடு முரடான ரோடே இல்லாத வழியா போகணும். உடம்ப ஆட்டி அசைச்சு 1 மணி நேரம் இந்த டிராவல் Jwala Narasimhar கோயிலுக்கு போனதுக்கு ஈக்குவலான விஷயம். ஆனா அங்க போய் பெருமாளை சேவிச்சதுல எல்லாமே மறந்து போச்சு. இந்த கோயில் வாசல்ல பாவநாசனி ரிவர் ஓடுறது. Pavana Narasimhar அப்படின்னா பாவங்களை போக்குறவர் அப்படின்னு அர்த்தம். பரத்வாஜ முனிவரோட பிரம்மஹத்தி தோஷத்தை Pavana Narasimhar போக்கினார் அப்படின்னு ஸ்தல புராணம் சொல்றது. இந்த பெருமாள் 4 திருக்கரங்களோட மடியில செஞ்சுலட்சுமியோட அமர்ந்திருக்கார். நரசிம்மர் இங்கதான் செஞ்சுலட்சுமிய திருமணம் செஞ்சதா அங்க இருக்க பட்டர் சொன்னார். இந்த கோயில் பக்கத்துல நிறைய செஞ்சு டிரைப்ஸ், அதாவது செஞ்சு இன மக்கள் நிறைய இருக்காங்க. பெருமாள் செஞ்சு இன மக்களுக்கு மாப்பிள்ளையா இந்த இடத்துல கருதப்படுறார். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அவங்க வழக்கப்படி நரசிம்மருக்கு இங்க பலி கொடுக்கறாங்க. இந்த பெருமாளை சேவிச்சா நம்ம போன ஜென்மத்துல பண்ண பாவமும் இந்த ஜென்மத்துல பண்ண பாவமும் சேர்ந்து போறதா ஐதீகம். இந்த பெருமாள் மடியில இருக்க செஞ்சுலட்சுமி தாயார் ஒரு கண்ணால நம்மளையும் இன்னொரு கண்ணால பெருமாளையும் நம்மளை பார்த்து அனுகிரகம் பண்ணிட்டு நம்மளோட குறையெல்லாம் பெருமாள் கிட்ட சொல்றதா நம்பிக்கை. இந்த ஸ்தலம் நவகிரகத்துல புதனோட ஸ்தலமாகும். இந்த கோயில்ல கொடுத்த பானகம் அமிர்தம் மாதிரி அவ்வளவு சுவையோட இருந்தது. இந்த காட்டுக்குள்ள அந்த கோயில்ல வந்து பெருமாளுக்கு தினமும் பூஜை பண்றதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு மனோதைரியமும் நரசிம்மரோட அருள் கடாட்சமும் ரொம்பவுமே தேவை. பார்கவ நரசிம்ம சுவாமி கோயில். பாவன நரசிம்ம கோயில் காட்டுல இருந்து வெளில வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அங்க இருந்து மெயின் ரோடுக்கு வந்து திரும்பவும் ஒரு 2 கிலோமீட்டர் இதே மாதிரி ஒரு காட்டு வழியில பாதையே இல்லாத ரோட்ல ஜீப் போறது ஒரு 20 நிமிஷம். ஜீப்பை நிறுத்திடுறாங்க கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி. திரும்பவும் நம்ம ஜுவாலா நரசிம்மர் கோயில் போன மாதிரி பாறை மேல நடந்து போய் இந்த பார்கவ நரசிம்மர் கோயிலோட குளத்தை அடையலாம்.
அத பார்கவ குளம் அல்லது அட்சய குளம் அப்படின்னு சொல்றாங்க. பார்கவர் அதாவது பரசுராமர் இங்கதான் நரசிம்மரை பார்க்கணும் அப்படின்னு தவம் இருந்திருக்கார். அந்த பேராலேயே இந்த குளம் அழைக்கப்படுறது. இந்த குளத்துல தண்ணி வத்தியே போறதில்ல அப்படிங்கறதுனால இந்த குளத்தை அக்ஷய குளம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குளத்துல இருந்து ஒரு 100 படி மலையேறி போனா பார்கவ நரசிம்மர் சுவாமியை பார்க்கலாம். இங்க பெருமாள் நிறைய ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்ததா ஐதீகம். பரசுராமரும் இங்க பெருமாளை நினைச்சு தவம் பண்ண நரசிம்மன் இவருக்கு காட்சி கொடுத்தார். நரசிம்மர் கிட்ட இவர் இரண்யகசிபுவை கொன்ன அந்த கோலம் பார்க்கணும்னு சொல்ல இரண்யகசிபுவோட குடலை கிழிக்கிற அந்த காட்சிய நரசிம்மர் பரசுராமருக்கு காமிச்சார். அதே தோரணையில பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கணும்னு பரசுராமர் கேட்க இப்பவும் காட்சி கொடுக்கிறார். கீழே பிரகலாதன் கை கூப்பியபடி நிக்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அவரை சுத்தி தசாவதாரம் கல்ல செதுக்கப்பட்டிருக்கு. பெருமாள் இங்கு 4 திருக்கரத்தோட காட்சி கொடுக்கிறார். ஒரு கையில சங்கமும் ஒரு கையில சக்கரமும் மிச்சம் 2 கை இரண்யகசிபுவோட குடலை கிழிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். Nava Graha ஸ்தலத்துல இது சூரியனோட ஸ்தலம். மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்றதுதான், அவன் அருளாலே அவன் தாழ் பற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கடாட்சம் இருந்தாதான் இங்க இவ்வளவு தூரம் வந்து மலையேறி அவரை சேவிக்க முடியும். நாங்க சேவிச்சது மாதிரியே எல்லாருமே சேவிக்கணும் அப்படின்னு நரசிம்மர் கிட்ட இன்னொரு தடவை பிரார்த்தனை செஞ்சுட்டு நாங்க கீழே இறங்க தொடங்கினோம்.